புதுச்சேரி பாஜக மாநிலத் தலைவர் திரு வி பி ராமலிங்கம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போலி மருந்து மோசடி வழக்கில் CBI விசாரணை கோரி ஆளுநர் கைலாசநாதன் அவர்களிடம் ஒரு கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார்.
இப்போ ரெண்டு மூணு நாளா பத்திரிகை செய்திகள் உங்களுக்கு தெரியும்.
பாரு.
போலி மருந்து தயாரிக்கப்பட்ட நிறுவனங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
சுத்தமா இறங்குமா?
இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
யார் இருக்கிறா உனக்கு?
இதை மிக விரைவிலே கண்டுபிடித்து கவர்னர் அவர்கள் கையிலே எடுத்துக்கொண்டு உடனடியாக கண்டுபிடிக்க ஏற்பாடு செய்ததன் காரணமாக அத்தனை ஆலைகளும் எத்தனை உற்பத்தி இடம் மூலம் சீல் வைக்கப்பட்டு இந்த விசாரணை வலயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாங்கள் மேலும் என்ன பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்றும் ஸ்போக்ஸ் பர்சன், துணை துணைத் தலைவர்கள் அத்தனை பேரோட இன்றைக்கு எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால், உங்களுடைய இது மாதிரி ஒரு மோசமான காரியங்கள் இது நிகழவே கூடாது. அதற்காக CBI விசாரணைக்குள் இவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. பாரதிய ஜனதா கட்சி வேண்டுவதெல்லாம் இந்த மாஃபியா கும்பலை கண்டுபிடித்து சட்டத்தின் முன்னே நிறுத்தி மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். பொதுமக்கள் பயன்படுத்தும் அன்றாட, ஏன் ஈவன் நானும் சரி, நானா இருந்தாலும் கவர்னராக இருந்தாலும் யூஸ் பண்ற மாத்திரைகளிலே இது மாதிரி போலித்தன்மை இருக்கிறது என்று தெரிய வருகிறது என்பதனால அது விசாரணை வளையத்துள்ள கொண்டு வந்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குமாறு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர்கள் யார் யாரெல்லாம் தொடர்புகளில் இருப்பவர்களை விசாரணை வளையத்தில் கொண்டு வரணும். அவருக்கு வந்து யாரெல்லாம் அவர்களுடைய ஆதாயம் பெறுபவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பட்டியலிட்டு அவர்கள் யாரெல்லாம் எலெக்ஷனுக்காக பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை.